Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து எக்கனாமிக்ஸில் இருக்க last time revision test questions தான் வந்து பார்க்க போகிறோம். டோட்டலாக நூற்றி ஐம்பது கொஷின்ஸ் வந்து இருக்குது. இந்த கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் வந்து இருக்குது. ஸோ REVISION பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதுகிறவங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸில் நம்ம டெஸ்ட் கொஷின்ஸ் இதே மாதிரி நூற்றம்பது கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் last time revision test. So அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் எக்கனாமிக்ஸ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்தியாவில் முதன் முதலாக தனி வருமானத்தை பற்றி கூறியவர் யார்? இந்தியாவில் முதல் முதலாக தனி வருமானத்தை பற்றி கூறியவர் யார்? ஆன்சர் தாதாபாய் நவ்ரோஜி. ரெண்டாவது கொஸ்டின், இந்தியாவில் முதல் முதலாக வருமான வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்தியாவில் முதல் முதலாக வருமான வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? Answer A Sir James Wilson. மூணாவது கொஸ்டின், முதன் முதலில் ஜிஎஸ்டியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அறிமுகப்படுத்திய நாடு எது? முதன் முதலாக ஜிஎஸ்டியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அறிமுகப்படுத்திய நாடு எது? Answer A France. நாலாவது கொஸ்டின், மறைநீர் என்னும் பதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? மறைநீர் என்னும் பதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? Answer C Dolly Allen. அஞ்சாவது கொஸ்டின், வளர்வீத வரி விதிப்புக்கு எடுத்துக்காட்டு என்ன? வளர்வீத வரி விதிப்புக்கு எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் ஏ வருமான வரி. ஆறாவது கொஸ்டின், மனித மேம்பாட்டு குறியீடு எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? மனித மேம்பாட்டு குறியீடு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஏழாவது கொஸ்டின், நுகர்வுக்காக அல்லது பயன்பாட்டிற்காக உள்ள பண்டங்கள் மற்றும் பணிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பி இறுதிநிலை பண்டங்கள் மற்றும் பணிகள். எட்டாவது கொஸ்டின், இந்திய புதிய ரூபாய் குறியீடு முறையை உதயகுமார் அறிமுகம் செய்த ஆண்டு எது? ஆன்சர் டி ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து. ஒன்றாவது கொஸ்டின், இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது?
ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் பன்னெண்டு. பத்தாவது கொஸ்டின், ஜிடிபியின் நவீன கருத்தை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? Answer D Simon Kuznets. கீழ்காண்பனவற்றில் முதன்மை துறையை சேராதது எது? கீழ்காண்பனவற்றில் முதன்மை துறையை சேராதது எது? ஆன்சர் ஜவுளி தொழில். பன்னெண்டாவது கொஸ்டின், பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தின் ஓர் அம்சமாகும் என்று கூறியவர் யார்? Answer D Amartya Sen. பதிமூணு, மனித மேம்பாட்டு குறியீட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஏ முகஹப் உல் ஹிக். பதினாலு, ஜிஎன்ஹெச்சின் எத்தனை களங்கள் உள்ளன? ஆன்சர் சி ஒன்பது களங்கள். பதினஞ்சு, வரி என்பது ஒரு குடிமகன் அரசுக்கு கட்டாயமாக செலுத்தும் தொகுதியா தொகையாகும். அரசிடம் இருந்து எந்தவித நேரடி நன்மையும் எதிர்பார்க்காமல் கட்டாயமாக செலுத்த வேண்டியது வரி என்று கூறியவர் யார்? ஆன்சர் பேராசிரியர் செலிக்மேன். பதினாறாவது கொஸ்டின், ஜிஎன்ஹெச் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? Answer A Jigme Singye Wangchuck. பதினேழு, மாநில உள்ளாட்சி மன்ற தேர்தலை நடத்துவது எது? ஆன்சர் மாநில தேர்தல் ஆணையம். பதினெட்டு, இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் மும்பை. பத்தொம்போது, அரசாங்க ஆவணங்களான திருமண பதிவு அல்லது சொத்து தொடர்பான ஆவணங்கள் மற்றும் சில ஒப்பந்த பத்திரங்கள் போன்றவற்றின் மீது விதிக்கப்படும் வரி எது? ஆன்சர் சி முத்திரைத்தாள் வரி. கொஸ்டின், பினாமி பரிவர்த்தனைகள் திருத்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினாறு. இருபத்தி ஒன்று, தொழில் தொகுப்பு அல்லது மாவட்டங்களின் நன்மைகளை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? Answer C Albert Marshall. இருபத்தி ரெண்டு, இந்தியாவின் நெசவுத்துறைக்கு தாயாக விளங்கும் மாநிலம் எது? ஆன்சர் ஏ தமிழ்நாடு. இருபத்தி மூணு, ரயில் பெட்டிகள் தயாரிக்க ரயில் பெட்டி தொழிற்சாலை எங்கு நிறுவப்பட்டது? ஆன்சர் சென்னையில். இருபத்தி நாலு, போர் தளவாடங்கள் தயாரிக்க கனரக வாகன தொழிற்சாலை எங்கு அமைக்கப்பட்டது?
ஆன்சர் சென்னை ஆவடியில். இருபத்தி அஞ்சு, ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸ் நிறுவனம் எங்கு மகிழுந்துகளை உற்பத்தி செய்ய தொடங்கியது? ஆன்சர் சென்னை. இருபத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு எஃகு உற்பத்தி செய்வதற்காக இரும்பு எஃகு ஆலை எங்கு நிறுவப்பட்டது? ஆன்சர் சேலம். ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் நகரம் எது? ஆன்சர் சென்னை. இருபத்தி எட்டு, தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியாவிலேயே முதன்மை மாவட்டமாக விளங்குவது எது? ஆன்சர் வேலூர். இருபத்தொன்பது, தமிழ்நாடு தொழிற்சாலை மேம்பாட்டுக் கழகம் தோன்றிய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. பசுமை புரட்சியின் மூலம் பயிரிடப்பட்ட பயிர் எது? ஆன்சர் நெல் மற்றும் கோதுமை. உலகளாவிய பொது வழங்கல் முறை யுனிவர்சல் பிடிஎஸ்ஐ ஏற்றுக்கொண்ட மாநிலம் எது? Answer B Tamil Nadu. முப்பத்தி ரெண்டு, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதிமூணு. முப்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பதினாலு டு பதினேழாம் ஆண்டு வரையிலான காலங்களில் வறுமை ஒழிப்பு திட்டங்களில் முன்னிலை வகிக்கும் மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. முப்பத்தி நாலு, தமிழ்நாட்டில் வறுமை குறியீடு எம்பிஐ அதிகம் உள்ள மாவட்டம் எது? ஆன்சர் காஞ்சிபுரம். ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத மாநிலமாக மாற்ற தமிழ்நாடு சிறந்து விளங்குவதாக கூறியவர் யார்? ஆன்சர் அமர்த்தியா சென். முப்பத்தாறு, பெண் குழந்தைகளை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட குழு எது? ஆன்சர் பி பதுமையர் குழு. முப்பத்தேழு, வாங்கும் திறன் சமநிலை அடிப்படையில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? ஆன்சர் ஏ சீனா. முப்பத்தெட்டு, அனல் மின் நிலையம் சூழலை மாசுபடுத்தும் எந்த பொருளை அதிக அளவு வெளிப்படுத்துகிறது? Answer C carbon dioxide. முப்பத்தி ஒன்பது, An Uncertain Glory India and its Contradictions என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்?
ஆன்சர் அமர்த்தியா சென். நாற்பது. உழைப்பாளர் குழுவை கணக்கிடுவதற்கு நாம் எந்த வயது உள்ளவர்களை எடுத்துக்கொள்கிறோம்? ஆன்சர் பதினஞ்சு டு அறுபது வயது வரை. வேலைவாய்ப்பின்மை சிக்கலை தீர்ப்பதற்காக வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தவர் யார்? Answer C Feroz Shah Tughlaq. நாற்பத்தி ரெண்டு. கீழ்காண்பனவற்றில் முதன்மை துறை ஏது? ஆன்சர் மூன்றும் சரி. கோழி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, விவசாயம், காடுகள், பால் பண்ணை, கால்நடை வளர்ப்பு இது எல்லாமே முதன்மை துறையை சேர்ந்தது. நாற்பத்தி மூணு. இருவேல்பட்டு கிராமத்தில் முதன் முதலில் கள ஆய்வு செய்தவர் யார்? Answer Gilbert Slater. நாற்பத்தி நாலு. ஷெர்ஷா சூரி அறிமுகப்படுத்திய நாணயத்தின் பெயர் என்ன? ஆன்சர் ரூஃபியா. எத்தனை கிராம் எடை கொண்ட வெள்ளி நாணயம் ரூஃபியா என்று அழைக்கப்படும்? ஆன்சர் நூற்றி எழுபத்தி எட்டு கிராம். இந்தியாவில் பணப்புழக்கத்தை ஒழுங்குபடுத்தும் பணியினை மேற்கொள்வது எது? ஆன்சர் இந்திய ரிசர்வ் வங்கி. நாற்பத்தேழு. சீனர்கள் பயன்படுத்திய நாணயங்கள் எதனால் செய்யப்பட்டிருந்தது? ஆன்சர் பி வெண்கலத்தால். இந்திய பெருங்கடலை ஒட்டியுள்ள நாடுகளில் எவை பணமாக பயன்படுத்தப்பட்டது? ஆன்சர் சோழிகள். நாற்பத்தொன்பது. கடன் அட்டையை உருவாக்கியவர் யார்? Answer John Perkins. இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது. அச்சடிக்கப்பட்ட பணத்தில் எத்தனை சதவிகிதம் புழக்கத்தில் விடப்படுகிறது? ஆன்சர் எண்பத்தஞ்சு சதவிகிதம். பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் என்ற ஆராய்ச்சி கட்டுரையை எழுதியவர் யார்? Answer B R Ambedkar. ஐம்பத்தி மூணு. இந்தியாவில் செலவாணி என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் ரூபாய். ஐம்பத்தி நாலு. ஆங்கிலேய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எந்த இடத்தில் அச்சகத்தை அமைத்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்க தொடங்கியது? ஆன்சர் நாசிக்ல. ஐம்பத்தஞ்சு. தமிழக வேளாண்மை பெரும் அளவிற்கு எந்த நீரை நம்பி இருக்கிறது?
ஆன்சர் நிலத்தடி நீர். ஐம்பத்தாறு. இந்திய ரிசர்வ் வங்கிக்கு எவ்வளவு தொகை வரை ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கும் உரிமை உள்ளது? ஆன்சர் பத்தாயிரம் ரூபாய் நோட்டுகள். விவசாயம் அல்லது தொழிற்சாலை உற்பத்தியின் போது நுகரப்படும் நீர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் மறைநீர். உலகில் ஐந்தாவது மிகப்பெரிய மறைநீர் ஏற்றுமதியாளராக விளங்கும் நாடு எது? ஆன்சர் இந்தியா. தென்னிந்தியாவின் மூன்றாவது பெரிய ஆறு எது? ஆன்சர் காவேரி. மொத்த தேசிய மகிழ்ச்சி என்பது எந்த அரசாங்கத்தை வழிநடத்தும் தத்துவமாகும்? ஆன்சர் பூட்டான். மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் இல்லாதது எது? ஆன்சர் தொழில்துறை. உலகில் இந்திய பணிகள் துறையில் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆறாவது இடம். ஜிடிபியில் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை பாதுகாப்பது எது? ஆன்சர் மத்திய புள்ளியியல் நிறுவனம். அறுபத்தி நாலு. வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் தாதாபாய் நவ்ரோஜி. நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையில் வகுப்பதன் மூலம் கிடைப்பது தலா வருமானம். அறுபத்தாறு. எந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் மற்றொரு பண்ட பணிகளை உற்பத்தி செய்ய பயன்படுகிறதோ மற்றும் மற்ற பண்ட பணிகளை உற்பத்தி செய்ய ஒரு பகுதியாகிறதோ அதனை இடைநிலை பண்டங்கள் என்று கூறியவர் யார்? Answer A Tyler Cowen, Alex Tabarrok. தேய்வு வீத வரி விதிப்புக்கு எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் விற்பனை வரி. விற்பனையை விட உற்பத்தியின் இயக்கத்தில் உள்ள எந்த ஒரு உற்பத்தி பொருட்களின் மீதும் விதிக்கப்படும் வரி எது? ஆன்சர் கலால் வரி. நேர்முக வரி யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகவும் வரி செலுத்துபவரை அவ் அவ்வரி சுமையை ஏற்க வேண்டும் என்றும் கூறியவர் யார்? ஆன்சர் சி பேராசிரியர் ஜே எஸ் மெல்லன். இந்திய போட்டி ஆணையம் அதன் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் டெல்லி. தோல் பதனிடும் மற்றும் உற்பத்தி தொழிற்சாலைகளின் தொகுப்பு எங்கு காணப்படுகிறது? ஆன்சர் திண்டுக்கல் மற்றும் ஈரோடு. தமிழ்நாட்டில் வறுமை குறியீடு குறைவாக உள்ள மாவட்டம் எது?
ஆன்சர் தருமபுரி. இந்தியாவில் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற வயது குழுவில் பாதிக்கும் மேற்பட்ட பெண்கள் எந்த நோய்க்கு ஆளாகின்றனர்? ஆன்சர் இரத்த சோகை. இந்தியாவில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் கடைசி மாநிலமாக எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் தமிழ்நாடு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, காடுகள் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட சட்டம் எது? ஆன்சர் தேசிய பசுமை தீர்ப்பாயம். மலேசிய நாட்டின் செலவாணியின் பெயர் என்ன? Answer ringgit. எழுபத்தேழு. எவ்வளவு பணம் அச்சடிக்க வேண்டும் என்பதையும் எப்படி பாதுகாப்பாக உரிய இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதனையும் முடிவு செய்வது எது? ஆன்சர் இந்திய ரிசர்வ் வங்கி. என்எஃப்சி பணி பண பரிவர்த்தனை எந்த நாட்டில் முதல் முதலில் அறிமுகம் செய்யப்பட்டது? ஆன்சர் பிரிட்டன். வணிகத்திற்காக பணத்தை பயன்படுத்தப் போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்த அரசர் யார்? ஆன்சர் லிதியா நாட்டு அரசர் அலியாத்திஸ். ஒன்று டு ரெண்டு ஹெக்டேர் சாகுபடி செய்யும் விவசாயிகள் சிறு விவசாயிகள். இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சி நவீனமயமாக்கலுக்கு அடிப்படை மற்றும் கனரக தொழிற்சாலைகளை நிறுவுவது என்று நம்பியவர் யார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவில் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படும் யார் நேருவின் பார்வையை முன்னெடுத்து சென்றார்? Answer we Krishnamurthy. அரசின் வருவாய் மற்றும் செலவுகளின் இயல்பையும் கொள்கைகளையும் ஆராய்வதே பொது நிதியியல் ஆகும் என்று கூறியவர் யார்? Answer Adam Smith. வேலையின் தன்மைக்கேற்ப சரியாக ஊக்குவித்து செயல்படுத்தினால் அதே அளவிற்கு தேவையான உணவை கிடைக்க செய்யும் என்று கூறியவர் யார்? Answer J C Kumarappa. இந்திய பரப்பளவில் தமிழகம் வகிக்கும் இடம் எத்தனையாவது இடம்? ஆன்சர் பதினோராவது இடம். சுற்றுச்சூழல் சிக்கல் உண்மையாகவே அல் சமுதாய சிக்கல் அவைகளின் துவக்கத்திற்கு மக்களே காரணமாகவும் முடிவில் பாதிக்கப்படுவதும் மக்களே என்று கூறியவர் யார்? Answer sir Edmund Hillary. இலக்குமுறை பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளராகும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் Sundar Pichai. எந்த நாட்டின் பொருளாதாரத்தை நிலைத்த உறுதி வாய்ந்த சிறந்த எதிர்காலம் கொண்ட பேரியல் பொருளாதாரத்திற்கான சொர்க்கம் என்று குறிப்பிடப்படுகிறது? எந்த நாடு? Answer India. India குடிகாரர்களின் நாடாக இருப்பதை விட ஏழைகளின் நாடாக இருப்பதே மேல் என்று கூறியவர் காந்தியடிகள். காந்திய பொருளாதாரம் என்ற கருத்தை உருவாக்கியவர் யார்? Answer Joseph Sellathurai Kumarappa. இந்திய ரயில்வே முதல் வைஃபை வசதியை எங்கு நிறுவியது? ஆன்சர் பெங்களூர். இயந்திரங்களை மிகப்பெரிய பாவம் என்று வர்ணித்தவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். ஜோசப் செல்லத்துரை குமரப்பாவை பச்சை காந்தி என்று சிறப்பித்தவர் யார்? ஆன்சர் ராமச்சந்திர குஹா. ஜூலை பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவில் எத்தனை வங்கிகள் தேசிய மயமாக்கப்பட்டன? ஆன்சர் பதினாலு வங்கிகள். ஐந்தாண்டு திட்டம் எந்த நாட்டிலிருந்து இந்தியா பின்பற்றுகிறது? ஆன்சர் ரஷ்யா. வாழ்க்கை தர குறியீட்டெண்ணை உருவாக்கியவர் யார்? Answer Maurice D Morris. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தை தயாரித்தவர் யார்? Answer D P Dhar. மத்திய பிரதேசத்தில் உள்ள பிலாய் எஃகு நிறுவனம் எந்த நாட்டு உதவியுடன் நிறுவப்பட்டது? ஆன்சர் ரஷ்யா. ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாலாம் ஆண்டு ஜஹாங்கீரிடம் இருந்து தொழிற்சாலை அமைக்க அனுமதி பெற்றவர் யார்? Answer sir Thomas Munro. நீலப்புரட்சி என்பது என்ன? ஆன்சர் மீன் உற்பத்தி. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முறையாக எண்ணெய் கிணறு தோண்டப்பட்ட இடம் எது? ஆன்சர் அசாம் மாநிலத்தில் உள்ள டிக்பாய் என்ற இடத்துல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு எண்ணெய் பரிவு எண்ணெய் பரிவாயு கழகம் உருவாக்கப்பட்ட இடம் எது? ஆன்சர் டெராடூன். இந்தியா இதுவரை எத்தனை ஐந்தாண்டு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது? ஆன்சர் பனிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள். இந்தியாவில் நிதி ஆண்டு எது? ஆன்சர் ஏப்ரல் ஒன்றிலிருந்து மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும். கருத்துருவை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer Simon Kuznets. ஓர் ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட இறுதிநிலை பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த சந்தை மதிப்பே எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி. பிக்யூஎல்ஐனுடைய விரிவாக்கம் என்ன? Answer A physical quality of life index. நூற்றி எட்டு. பணவீக்கம் என்பது சட்டபூர்வமற்ற வரி விதிப்பு என்று கூறியவர் யார்? Answer Milton Friedman.
ஆண்டு பணவீக்கம் விகிதம் பத்திலிருந்து இருபது சதவிகிதத்தில் இருந்தால் அது ஓடும் பணவீக்கம். பணம் எதை செய்கிறதோ அது தான் பணம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் வாக்கர். இந்தியாவில் நாணயங்களை வெளியிடும் அமைப்பு ஏது? ஆன்சர் மத்திய அரசினுடைய நிதித்துறை. கூற்று முதல் கூற்று எம் ஒன் மற்றும் எம் டூ என்று அழைக்கப்படுவது குறுகிய பணம், எம் ஒன் மற்றும் எம் டூ என்று அழைக்கப்படுவது பரந்த நிலை பணம். இதில் எது சரி? ஆன்சர் இரண்டும் சரி. நபார்டு வங்கி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. உலகளவில் பணத்தை வெளியிட்ட முதல் மைய வங்கி எது? ஆன்சர் இங்கிலாந்து வங்கி. ரிசர்வ் வங்கியின் முதல் ஆளுநர் யார்? Answer Osborne Smith. அனைத்து வங்கிகளுக்கும் தலைமை வங்கியாக செயல்படுவது எது? ஆன்சர் இந்திய ரிசர்வ் வங்கி. இருபது அம்ச பொருளாதார திட்டத்தினை அறிமுகப்படுத்தியவர் யார்? பிரதமர் இந்திரா காந்தி. வட்டார ஊரக வங்கிகள் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. முதல் ஐந்தாண்டு திட்டத்தினுடைய காலம் என்ன? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தாறு வரைக்கும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய பொருளாதார திட்டமிடல் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Answer M Visvesvaraya. தேசிய திட்டக்குழுவை அமைத்தவர் யார்? Answer Jawaharlal Nehru. M N Roy மக்கள் திட்டம் என்ற திட்டத்தை வடிவமைத்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. ஜெயபிரகாஷ் நாராயணன் சர்வோதய திட்டம் என்ற திட்டத்தை முன்மொழிந்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய அரசின் திட்டக்குழுவின் முதல் தலைவர் யார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. திட்டமிடல் சிறப்பாக அமைய வேண்டுமானால் கூடுதலான திட்டமிடல் நிபுணர்கள் தேவை என்று கூறியவர் யார்? ஆன்சர் லூயிஸ். நிதி ஆயோக் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நிதி ஆயோக்கின் முதலாவது துணைத் தலைவராக செயல்பட்டவர் யார்? ஆன்சர் அரவிந்த் பனகாரியா. முகலாயர், மராத்தியர் மற்றும் ஆங்கிலேயர் காலம் வரை யாருடைய காலத்தில் தொடங்கப்பட்ட நாணயம் புழக்கத்தில் இருந்தது? ஆன்சர் ஷெர்ஷா சூரி. சீன நாட்டின் செலவாணியின் பெயர் என்ன?
Answer Yuan. இந்தியாவில் மக்கள் தொகை அடிப்படையில் தமிழகம் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் எட்டாவது இடம். தமிழகத்தில் அதிக அளவு உள்ள பாசனம் எது? ஆன்சர் கிணற்று பாசனம். பேருந்து கட்டுமான தொழிலுக்கு பெயர் பெற்றது எது? ஆன்சர் கரூர். இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறு என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Answer V K R V Rao. பொருளாதாரத்திற்காக அமர்த்தியா சென் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. சமதர்ம காவலர், சமூக நீதி பா பாதுகாவலர் மற்றும் அரசின் திட்டங்களை வடிவமைத்தவர் யார்? Answer B R Ambedkar. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஆயிரத்தி நூற்றி ரெண்டு என்ற விகிதத்தில் மக்கள் தொகை அடர்த்தியுடன் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? ஆன்சர் பீகார். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பெண்களின் பாலின விகிதம் குறைவாக உள்ள மாநிலம் எது? ஆன்சர் ஹரியானா. நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer Lord Cornwallis. India எஃகு உற்பத்தியில் உலக அளவில் எந்த இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் எட்டாவது இடம். ஜார்க்கண்டில் உள்ள பொகாரோ எஃகு நிறுவனம் எந்த நாட்டு உதவியுடன் நிறுவப்பட்டது? ஆன்சர் ரஷ்யா. மஞ்சள் புரட்சி என்பது என்ன? ஆன்சர் எண்ணெய் வித்துக்கள் பெருக்குவது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எத்தனை கோடிக்கு மேல் வைப்பு தொகை கொண்ட வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன? ஆன்சர் இருநூறு கோடிக்கு மேல். இந்தியாவின் முதல் வங்கி எது? ஆன்சர் ஹிந்துஸ்தான் வங்கி. சோவியத் ஒன்றியம் திட்டமிடலை செயல்படுத்த துவங்கிய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. அடிமைத்தனத்திற்கான பாதை என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஹேயக். முன்னதாக பணம் பெற்று பின்னர் செலுத்தும் வகையில் பயன்படுவது எது? ஆன்சர் கடன் அட்டை. தனது தேவைக்கான நீரை வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு பருவமழைகளிலிருந்து பெறும் மாநிலம் எது? ஆன்சர் தமிழகம். தமிழகத்தில் விவசாயம் செய்வோரில் நூறில் ஒருவர் மட்டுமே பட்டியலினத்தவர். தமிழகத்தில் வேதிப்பொருள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நகரம் எது? Answer B Thoothukudi.
இந்த வீடியோவில் வந்து நம்ம எக்கனாமிக்ஸில் இருக்க நூற்றி ஐம்பது last time revision test questions தான் வந்து பார்த்தோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் குடிமியலில் இருக்க லாஸ்ட் டைம் ரிவிஷன் டெஸ்ட்டு நம்ம பார்த்தாச்சு, ஃபாஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ஹிஸ்ட்ரி, தமிழ், அதே மாதிரி சயின்ஸில் இருக்க நம்ம டெஸ்ட் கொஷின்ஸும் தொடர்ந்து வந்து சேனலில்.